Hi friends, welcome to our channel Real Singapen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு work from home job தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருந்துக்கிட்டே பெண்கள் வந்து நிறைய பேர் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுக்காக தாங்க இங்கே ஒரு சூப்பரான ஜாப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நோ investment, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் இருக்காது, டார்கெட் இருக்காது, அந்த மாதிரி எந்த விதமான இதுவுமே இதில் கிடையாதுங்க. நீங்கள் ஃப்ரீ டயத்தில் ஈஸியாக மாதம் 12,000 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். அப்படியான ஜாப் தான் இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடான ஜாப்பு. ஸோ அதனால தான் இன்றைக்கி நம்ம சேனலில் இதை போஸ்ட் பண்ணுறோம். மேக்ஸிமம் நம்ம சேனலில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா women's தான் பார்ப்பீங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும் இந்த ஜாப்பு. வீட்டில் இருந்துக்கிட்டே ஜஸ்ட்டு உங்களோட ஃப்ரீ டயத்தை பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு, நீங்கள் காலேஜ் போகிறதா இருந்தாலும் காலேஜ் போயிட்டு வந்துட்டு, ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பேசி நீங்கள் அழகாக ஏர்ன் பண்ண முடியுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டீமாக சேர்ந்து பண்ணும்போது எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அடுத்து உங்களுடைய தலைமுறை எல்லாருக்குமே இது மூலயமா இன்கம் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்பவே இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரஸ்டடான ஜாப், சரிங்களா? ஸோ வந்து அவங்க கொடுக்குற டைமிங் தானே அப்படின்னு நினச்சி யோசிக்க வேணாம். இந்த ஒர்க்குக்கு நம்ம எடுத்துக்கிறது தான் டைமிங்கு. நம்ம ஒரு டைமிங் போட்டு இதில் நம்மளே ஒர்க் பண்ணிக்கிற போகிறோம், சரிங்களா? எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நம்ம மேலே வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஒரு சூப்பரான டீம் சப்போர்ட்டோட இந்த ஒர்க்கு வந்து மூவ் ஆகும், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பரை வந்து பின்னாடி ஸ்க்ரீன்லேயே நான் ஷோ பண்ணுறேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு விருப்பமும் ஆர்வமும் இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த ஜாப்பில் வந்து கண்டினியூ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இது வந்து கம்பல்சரி கிடையாது, யாரையும் ஃபோர்ஸ் பண்ண போகிறது கிடையாது. மற்றபடி இது ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டடான ஜாப் தான், ஓகேங்களா? ஸோ இது போல் பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இன்னும் நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ அதுக்காக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய work from home jobs வந்து வெயிட்டிங்கில் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது போல் யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.